காதல் கோட்டையில நான் யாருடைய கேரக்டர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறீங்க?
ஹீரோயின் ரோல் தான் நியாயமா குடுத்திருக்கணும். அது அந்த ரோல் தான் பண்ணிருப்பீங்கல்ல?
இல்ல, அது பண்ணல.
Heera madam.
ஈரா நோ சான்ஸ். இந்த ஈரு பேனு எதுவுமே என் தலையில இல்ல.
எனக்கு என்ன குறை? நான் என்னை விட்டுட்டு நீ ஏன் அவளை லவ் பண்ற? எதிர்நீச்சல்ல வந்து சவுகார் ஜானகி அம்மா பண்ணேன். என்ன பேசுறேன் நீங்க? இப்படிலாம் பேசக்கூடாது. அஜித் சார், அஜித் சாருக்கு அம்மாவா நடிக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அவர் என்னோட செல்ல பிள்ளையா இருக்கணும்னு நான் ரொம்ப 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 நல்ல பொண்ணு. வந்து சாஞ்சுக்குவா, அப்படியே மேல வந்து சாஞ்சுக்குவா.
தண்ணி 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 தண்ணி.
ஆமா, ரொம்ப என்ன சொல்றது, எனக்கு சொன்னா அழுகதான் வருது எனக்கு. மேக்சிமம் நாடகத்தை பாக்குறாங்களோ இல்லையோ, நடிகைங்க உள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது. என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நான் யாருன்னு தெரியுமா? உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? நான் பதில் சொல்ற மாதிரி.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Hello beauty.
Hello, Rednool நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள்.
ஓகே, இத்தனை நாளா எங்க போயிட்டீங்க? உங்களை காணுமே, ஸ்கிரீன்ல பார்க்க முடியலையே.
இதே சென்னையில தானே இருந்தேன். ஸ்க்ரீன்ல பார்க்க முடியலையா? அது ஒரு 5 வருஷம் நடுப்புற உடம்பு முடியாம வீட்டோட இருந்துட்டேன்.
அதுக்கு முன்னாடி நிறைய நாங்க உங்களை ஸ்கிரீன்ல பார்த்திருக்கோம், ரசிச்சிருக்கோம். அது லொல்லு சபாவா இருக்கட்டும், இல்ல அதுக்கப்புறம் நீங்க நடிச்ச சீரியலா இருக்கட்டும், நிறைய ரசிச்சோம். சோ இதெல்லாம் எங்க ஆரம்பிச்சது? அந்த ஒரு ஆரம்ப புள்ளி?
1980 அதுதான் என்னுடைய முதல் மேடை நாடகம். அதுதான் ஆரம்பமே எல்லாத்துக்குமே. சீரியல் நடிக்கிறதா இருக்கட்டும், காமெடி பஜார் ஜெயா டிவியில் பண்ணேன், அப்புறமா lollu saba பண்ணினேன், இந்த மாதிரி என் சூப்பர் 10 சன் டிவியில் பண்ணேன். இப்படி எல்லா காமெடி ஷோஸும் பண்ணுறதுக்கு ஆரம்ப புள்ளியே 1980ல் நான் நடித்த முதல் நாடகம் தான். அங்கேருந்து ஆரம்பிச்சது. அந்த நாடகம் நடிக்கும்போது என்னை கேட்டாங்க. எனக்கு அப்போ நடிக்கிறதுனாலே என்னன்னு தெரியாது. நடிக்கிறியம்மா அப்படின்னாங்க. ஆ நடிக்கிறேன்ட்டேன். ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பதில் சொல்லிட்டேன். அப்புறம் அங்கே போய் கற்றுக்கிட்டு எல்லாம் நாடகம் நடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அந்த நாடகங்கள் நடிக்கும்போது உடனே ஆடியன்ஸ் கிட்டேருந்து நமக்கு கிடைக்கிற ரியாக்ஷன், உடனே ஒரு கிளாப்ஸ், சூப்பராக இருக்குன்னு சொல்கிறது, டான்ஸ் ஆடினா ஒன் மோர் கேட்குறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாடகங்கள் நடிக்கும்போது இதெல்லாம் மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.
நீங்க நடிச்ச அந்த முதல் நாடகத்திலேயே உங்க ரோல் வந்து இந்த மாதிரி காமெடி பண்ற மாதிரி ரோல் தானா?
இல்லைப்பா, ஃபஸ்ட்டு ட்ராமாவில் நான் வந்து இளம் விதவை. ரொம்ப பெத்தாட்டிக் ரோல் அது. ட்ராமா பூரா அழுதுகிட்டே இருப்பேன். அழுதுட்டு கடைசியில தான் வந்து அதில் ஒரு ஹீரோ வந்து அவர் ஒரு கொள்கையோடயே இருப்பார். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு விதவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்ற மாதிரி. உடனே அந்த மாதிரி அந்த நாடகத்தில் காமெடியெல்லாம் கிடையாது. காமெடி அப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நான் முழுக்க முழுக்க அந்த சீரியல்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பண்ண ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமெடி பண்ணது வந்து காமெடி பஜார், ஜெயா டிவியில். அவங்க அங்கே தான் நான் பண்ண ஆரம்பித்தேன். அங்கேருந்து தான் பண்ண ஆரம்பித்தேன். லொல்லு சபாவில் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு காமெடி.
யாரு உங்களுக்குள்ள இருந்த அந்த காமெடி ஜாம்பவான தட்டி எழுப்புனது? ஒருத்தர் சொல்லியிருப்பாருல்ல, நீங்க காமெடி தாங்க உங்களுக்கு கரெக்டான ட்ராக், பயங்கரமா காமெடி பண்றீங்கன்னது யாரு?
அது வந்து சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா, யாராக இருந்தாலும் டயலாக் சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா? சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம சாதாரணமாக பேசுவேன். ஏன் இப்படி பேசுகிற, இதை கொஞ்சம் இப்படி மாற்றி பேசு, இப்படி பேசு, கொஞ்சம் இதுல கொஞ்சம் உடனே கொஞ்சம் கண்ணெல்லாம் பெருசாக்கி அப்படியே பயந்த மாதிரி பேசு அப்படின்னு கூட இருக்கிற நடிகர்கள் நமக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாரும் சொல்லி கொடுத்ததா, ஒருத்தர்னு கிடையாது. நம்ம நடிக்கும்போது கூட நடிக்கிற நடிகர்கள் எல்லாம் எனக்கு முன்னாடி இருந்தே நகைச்சுவை பண்ணி அவங்க வந்து எப்படி பண்ணனா ரசிகர்கள் ரசிப்பாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்போ நான் கற்றுக்குட்டி அப்போ சொல்லி கொடுத்து பண்ணிடுறது தான். அப்படி பார்த்தா எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடையும் தான் நான் இந்த காமெடின்றது ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ நீங்க வந்து 5000த்திற்கும் மேற்பட்ட மேடை நாடகங்கள் வந்து பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாடகங்கள்லயே உங்களுக்கு வந்து கிடைச்ச மிகப்பெரிய அப்ரிசியேஷன்னா என்னவா இருக்கும்?
நான் வந்து எல்லா நாடகங்களையும் நடிக்கும்போது அப்ரிசியேஷன் எதிர்பார்த்தெல்லாம் பெருசாக நடிக்கிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து நாடகங்கள் நடந்து முடிஞ்ச உடனே அப்ரிசியேஷன் வந்துடும். உள்ள மேக்கப் ரூமுக்கு வந்து எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்கு, இந்த சீனில் உங்கள் சாரீ ரொம்ப நல்லா இருந்தது, அந்த ஜுவல் ரொம்ப நல்லா இருந்தது, அப்புறம் நீங்கள் அழுதுகிட்டே நடிச்சிங்களே, நான் அழுதுட்டேன் தெரியுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு ட்ராமாவில் கண்ணு தெரியாமல் நடித்தேன், எனக்கு உண்மையிலே கண்ணு தெரியாதுன்னு நினச்சி ஒரு பொண்ணு வந்து ஐயோ பக்கா உங்களுக்கு கண்ணு தெரியாதா அப்படின்லாம் அந்த மாதிரியெல்லாம் அப்ரிசியேஷன்ஸ் நிறையா இருந்திருக்கு. கார்த்திக் கிரியேஷன்ஸ்ன்னு ஒன்று இருக்காங்க. அவங்க போட்டி நாடகங்கள் வைப்பாங்க, கோடை நாடக விழான்னு சொல்லி வைப்பாங்க. அதில் அவங்க வந்து 10 ட்ராமா 15 ட்ராமா கலந்துக்குவாங்க. போட்டி எல்லாருக்கும். அதில் நான் 5 தடவை ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். சிறந்த கதாநாயகி, சிறந்த குணச்சித்திரம், சிறந்த நகைச்சுவை.
சிறப்பு. இப்போ மேடையில வந்து நீங்க நடிக்கும்போது பின்னாடி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியாது. இப்போ ரெடி ஆகுறதா இருக்கட்டும், சரியான இடம் இருக்காது நமக்கு ரெடியாக. அது பெரிய கதாபாத்திரமா இருக்கட்டும், சின்ன கதாபாத்திரமா இருக்கட்டும், நம்ம ப்ராப்பரா ரெடி ஆயிட்டு ஸ்டேஜ் முன்னாடி நிற்கும் போது நம்ம அந்த கதாபாத்திரமா மாறிடும். ஆனா அந்த ரெடி ஆகிறதுக்கு ஒரு மெனக்கெடல் இருக்கும்ல, எவ்வளவு சிரமங்கள் இருந்தது அப்போலாம்?
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்கப் ரூம்னு தனியாக முக்கால்வாசி இருக்காது. ஏதோ ஏதோ ஒரு சில இடங்கள்ல கிடைக்கும். சும்மா ஒரு இத்தினூண்டுக்கு ஒரு 4க்கு 4 ஒரு ரூம் ஒன்று கட்டி கொடுத்துட்டு அந்த ரூம்குள்ளே போய் அதில் ஒரு கண்ணாடி இருக்காது, லைட் கூட பிரகாசமாலாம் இருக்காது. ஒரு முட்டை பல்ப் மாதிரி துளியூண்டுக்கு போட்டு வச்சுருப்பாங்க. அதில் தான் நம்ம கண்ணாடி பார்த்து மேக்கப் போடணும். அந்த அந்த கண்ணாடி பார்த்து அந்த லைட்டில் மேக்கப் போடும்போது நமக்கு என்னவோ பத்தாத மாதிரியே இருக்கும். மேலே மேலே போட்டுட்டே இருப்போம். வெளியில் வந்து ட்ராமா லைட்ல பார்க்க ஓவரா தெரியும். அதெல்லாம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப கஷ்டம் தான். ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு ப்ராப்பரா இடம் முக்கால்வாசி இருக்காது. அந்த ஸ்டேஜ்லயே ஒரு சைடு நாங்க வந்து அந்த சீன்காரங்களை விட்டு அந்த தட்டுக்கிட்ட தர சொல்லி அந்த தட்டிக்கு பின்னாடி நின்று தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம். ரொம்ப நிறைய சிரமங்கள். இன்னும் பப்ளிக் ஸ்டேஜ் நாடகங்களுக்கெல்லாம் போயிட்டோம்னாக்க சுத்தமாக இடமே இருக்காது. அது புடவைக்கு மேலே புடவை கட்டிப்போம், ஜாக்கெட் மேலே ஜாக்கெட் போட்டுப்போம். ஏன்னா நம்ம ஃபுல்லாக ப்ராப்பராக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாம் சுற்றி வர இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. மேக்ஸிமம் நாடகத்தை பார்க்குறாங்களோ இல்லையோ, நடிகைங்க உள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதை பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி, இவ்வளவு சிரமங்கள் இருந்திருக்குது. அப்படி இருக்கும்போது வீட்டுல எந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்தது உங்களுக்கு? இல்ல யார் உங்களை வந்துட்டு சரிம்மா நீ பண்ணு, எந்த கஷ்டம் வந்தாலும் பாத்துக்கலான்னு ஒரு உந்துதலா இருந்தது வீட்டுல?
வீட்டில் அப்படிலாம் யாரும் உந்துதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். 1975ல எங்கள் அப்பா தவறிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் எங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டது. கஷ்டப்பட்டிருக்கும்போது இதில் வந்து நான் நிறைய டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன். டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் போயிட்டு இருந்தேன். நிறைய டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன். அப்படி நாடகத்தில் நடிக்கும்போது நடிக்கலாமான்னு கேட்டு நடிக்கிறேன்னு நான் சொல்லிட்டேன். அதே எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, உன்னால் என்ன முடியுமோ அதை நீ செய் அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே முடிவு நான் தான் எடுத்துக்கிட்டேன். எல்லாமே எனக்கு நான் தான் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ பாத்தீங்கன்னா ஆடிஷன் அப்படின்ற ஒண்ணு போகுது. எந்த படத்துக்கா இருக்கட்டும், சீரியலுக்கா இருக்கட்டும், ஆடிஷன் ஒண்ணு வச்சு எடுக்கிறாங்க. அப்போ அந்த ஆடிஷன் எந்த மாதிரி இருந்தது? உங்களை என்ன வந்துட்டு நடிக்க சொல்லுவாங்களா, இல்ல பார்த்துட்டு இந்த பொண்ணு நல்லா இருக்காங்க இவங்களை எடுத்துக்கலாம்னு எந்த மாதிரி ஆடிஷன் இருந்தது?
தூர்தர்ஷன் டிவி இருக்கு இல்லையா, அங்கே வந்து நடிக்கணும்னாக்கா ஆடிஷன் போகணும். 2-3 விதமான ஆடிஷன் வைப்பாங்க. First acting test. முதல்ல என்ன செய்வாங்க, நம்மளையே ஏதாவது ஒன்று சீன்ஸ் சொல்லுங்க, ஒரு ஒரு சுச்சுவேஷன் சொல்லுங்க, சொல்லிட்டு அதை நீங்கள் நடிங்க அப்படின்வாங்க. செகண்டு அவங்க ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. அந்த சுச்சுவேஷன் சொல்லி இதுக்கு நீங்கள் எப்படி நடிக்கிறீங்கன்னு அதுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. அப்புறம் மேக்கப் டெஸ்ட், வாய்ஸ் டெஸ்ட், இது எல்லாத்துலேயும் நம்ம ஓகே ஆனால் தான் தூர்தர்ஷன் உள்ளே போய் ட்ராமாலையும் நடிக்க முடியும். இது நான் சொல்கிறது 80s, 85ல. இப்போ தூர்தர்ஷன் ட்ராமாவே கிடையாது. அதே மாதிரி டப்பிங் பேசுறதுனா கூட பார்த்தீங்கன்னா வாய்ஸ் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து நம்ம பேசுகிற நம்மளுடைய குரல் வந்து அவங்களுடைய முகத்தில் ஒட்டணும். அவங்க பேசுகிற மாதிரியே இருக்கணும். டப்பிங் ஆர்டிஸ்ட் பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அதுவும் ஒரு ஆடிஷன் மாதிரி தான். வாய்ஸ் டெஸ்ட் வச்சு தான் அதையும் எடுப்பாங்க. அதே மாதிரி சீரியல் கூட அப்படிதான். ஒரு சீரியலில் வந்து நம்ம ஒரு கேரக்டர் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 4-5 பேர் அதில் இருப்பாங்க. இவங்க அவங்க அவங்க இவங்க இவங்க அவங்க யார் பண்ணலான்னா இவங்க ஓகே. அந்த மாதிரி அதுவும் ஒரு ஆடிஷன் வச்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கேரக்டர் அவங்க நல்லா பண்ணுவாங்க, இவங்க பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு திருப்தி வந்தால் மட்டும்தான் நம்ம அதில் பண்ண முடியும்.
அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா lollu saba.
ம்.
இது வந்துட்டு ஒரு இன்னைக்கும் ஒரு ட்ரேட்மார்க்கா இருக்கக்கூடிய ஒரு காமெடி சீரிஸ் அப்படின்னு சொல்லலாம். அது டிவில டெலிகாஸ்ட் ஆகிறது நின்னாலும் யூடியூப்ல டைப் பண்ணி பார்த்து ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகணும்னா lollu saba பார்க்கலாம்.
அது ஆமாம் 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 ஆமாம்.
யாருனாலும் அதை ரெஃபர் பண்ணிடுவாங்க. அங்க எப்படி அந்த டீமுக்கு நீங்க போனீங்க, உள்ள நுழைஞ்சீங்க?
சேஷுன்னு ஒருத்தன் இருக்கான். அவனும் நடிகன் தான். சீரியல் நடிகன். அதிகமாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கூட வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்கார் சேஷு. என்னுடைய ஃப்ரெண்டு. அவன் அந்த அவர் மூலமாக தான் நான் வந்து, சாரி அவன் இவன் சொல்லி தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அப்படிதான் வந்துட்டு பேசுவேன்.
நீங்க நண்பர்கள்.
ஆமாம். அவர் தான் என்னை வந்து லொள்ளு சபால என்னை முதல் முதல் அறிமுகப்படுத்தினது அவர் தான். ராம்பாலா சார் தான் டைரக்டர். முதல் முதல் நான் போய் நடித்த படம் ஆனந்தம். ஆனந்தம்ல வந்து ஸ்ரீவித்யா அம்மா ரோல். அதுதான் நடிக்க ஆரம்பித்தேன் ஃபஸ்ட்டு. அது நடிக்க ஆரம்பித்து அதில் அந்த அவருக்கு திருப்தியானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆனந்தம், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், அதுலேயும் ஸ்ரீவித்யா அம்மா ரோல் தான் பண்ணேன். நான் பண்ணதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது காதல் கோட்டை. காதல் கோட்டையில் நான் யாருடைய கேரக்டர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறீங்க?
ஹீரோயின் ரோல் தான் நியாயமா குடுத்திருக்கணும். அது அந்த ரோல் தான் பண்ணியிருப்பீங்கல்ல?
இல்லை, அது பண்ணல.
சொல்லிடுங்க. பியூட்டி. ஓ!
ஹீரோவோட ரோல்.
ஹீரோவோட.
அஜித்தை திரத்தி திரத்தி லவ் பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க தான்.
ஆமா. ஆஹா!
அவங்களுடைய ரோல் எனக்கு கொடுத்தாங்க.
சூப்பர்.
ஜீவா தான் அதில் அஜித் சார் ரோல் அவர் தான் பண்ணார். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். ஏன்னா அது வந்து டயலாக் ஆரம்பித்தாலே எல்லாம் சிரிச்சிருவாங்க.
Heera madam.
ஈரா நோ சான்ஸ். இந்த ஈரு பேனு எதுவுமே என் தலையில இல்ல.
எனக்கு என்ன குறை, நான் என்னை விட்டுட்டு நீ ஏன் அவளை லவ் பண்ற, நான் உனக்கு என்ன குறை வச்சேன், நான் அழகா இல்லையா, நான் பணக்காரியா இல்லையா, நான் படிக்கலையா, அந்த மாதிரி கேட்டு அப்படி கேட்கும் போதெல்லாம் ஒரு டென்ஷன் ஆயிடுவார். அந்த மாதிரி அந்த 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 படம் நான் பண்ணப்போ அந்த ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். அந்த காதல் கோட்டை போட்ட இப்போ காதல் கோட்டை அந்த யூடியூப்ல இப்போ போட்டாலும் எல்லாரும் எனக்கு வந்து நல்லபடியாக பாராட்டுவாங்க.
இத பார்த்துட்டு எந்த டைரக்டர் வந்து உங்களுக்கு கால் பண்ணி பாராட்டுனாரு? இது செமையா இருக்குப்பா, என் படத்த பயங்கரமா ரீகிரியேட் பண்ணியிருக்கீங்கன்னு ஏதாவது ஒரு டைரக்டர் கால் பண்ணி சொன்னாரா?
எங்கள் நாடகக்காரங்க தான், எங்கள் நாடகக்காரங்க, எங்கள் நாடக டைரக்டர்ஸ் தான் பார்த்துன்னு இப்படி கூட பண்ணலாமா, முடிவு வந்து இப்படி மாற்றிட்டாங்களே, இப்படி கூட இது பண்ணலாமா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு இதுவாக இருக்குது, முடிவாக இருக்குது. அதாவது பேசும்போது அந்த அந்த சீனே பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்கிற சீனை விட நாங்கள் பண்ணுற சீன் வேற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அப்போது அதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாதது. அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அதில் நான் பண்ண ரோலில் வந்து எதிர்நீச்சலில் வந்து சவுகார் ஜானகி அம்மா பண்ணேன். அது பண்ணப்போ அப்படிதான் ரொம்ப பாராட்டினாங்க எல்லாரும். அது அந்த மாதிரி ரோல்லாம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த 9 yards sorry கட்டிண்டு, அந்த ஒரு ஃபுல்லாக குஞ்சலை வச்சு ஃபுல்லாக ஜடை போட்டு பூ வச்சு மூக்குத்தி புல்லக்கு எல்லாம் ஜிமிக்கி எல்லாம் போட்டு அதெல்லாம் போட்டுட்டு வந்து நின்னா டயர்ட் ஆகிடும்.
அவ்வளோ டயர்ட் ஆகிடும். அந்த புடவை வேற பெரிய புடவை, அது 9 yards sorry கட்டிட்டு அதுக்கப்புறம் டைலாக் பேசணும். டைலாக் பேசும்போது அந்த ஸ்டைலிஷோட அந்த அந்த மாமியோட அந்த அந்த மேலாக்கு இந்த பக்கம் தான் வரும், மேலாக்கு இந்த சைடு தான் வரும். என்ன பேசுகிறேன் நீங்கள், இப்படிலாம் பேசக்கூடாது.
எங்க ஆத்துக்காரர் பேண்ட் லூஸ் ஆயிட்டு அதை புடிச்சிட்டு வாடான்னு சொன்னோம், இன்னும் ஆளை காணுமே.
அதில் வந்து என்னென்னா ஸ்ரீகாந்த் ரோல் வந்து சவுகார் ஜானகி ரோலு, சவுகார் ஜானகி வந்து ஸ்ரீகாந்த் ரோல் அப்படி மாற்றிருப்பாங்க. ரொம்ப அதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி ரிஹர்சல் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் அதை ரசிச்சுட்டு சிரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் டேக்கே போகும்.
உங்க கூட இருந்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து மத்தவங்கள சிரிக்க வைக்கிற ஒரு ஆர்டிஸ்ட். நீங்க பண்ற அந்த சீரீஸும் ரொம்ப சிரிப்பா இருக்கும். அப்படி இருக்கும்போது செட்டுல நீங்க என்னதான் பண்ணுவீங்க?
செட்டில் இதை விட காமெடி பண்ணிட்டு இருப்போம், இதை விட அரட்டை அடிப்போம். அதாவது அங்க வந்து இயற்கையா கிடைக்கிற காமெடிகள், இயற்கையா பேசுவோம் பார்த்தீங்களா, இயற்கையா பேசுவோம் பார்த்தீங்களா, அது அட இது சூப்பரா இருக்கே, இதை நம்ம இந்த சீன் வச்சுக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணும். சாதாரணமாக உங்களுக்கு நகைச்சுவையே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ரோட்ல 2 பேர் பேசிட்டு போவாங்க. கொஞ்ச நேரம் நின்று அவங்க பேசுறதை கேட்டாலே நமக்கு சிரிப்பு வரும். ஏன்னா அப்படிதான் இயற்கையா அது வந்து வர்றது தானே வரும். அப்போ என்ன ஆகும், அப்படி நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி பேசிட்டு இருக்கும்போது சிரிச்சிருக்கும்போது இது நல்லா இருக்கே, இதே நம்ம ஒரு இதுவாக வச்சுக்கலாமே, ஒரு சீன்ல வச்சுக்கலாமே அப்படி நிறைய கிரியேட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும் எங்க எல்லாத்தையுமே.
அப்ப நீங்க இருக்கும்போது டைரக்டருக்கு அங்க வேலை கம்மி, டயலாக் ரைட்டருக்கு.
அப்படிலாம் சொல்ல முடியாது, அப்படிலாம் சொல்ல முடியாது. ஸோ நாங்கள் சொல்லிட்டு சார் கிட்ட போய் கேட்போம், சார் இந்த மாதிரி இதை ஆட் பண்ணிக்கலாமான்னு. அது அந்த இடத்த மேட்ச்னா ஓகே சொல்வார், ஒன்றும் சொல்ல மாட்டேன். மற்றபடி கிரியேட்டிவிட்டி பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே இருக்கும். காமெடி ஆர்டிஸ்ட் அத்தனை பேர்கிட்டயுமே கிரியேட்டிவிட்டி இருக்கும்.
கண்டிப்பா அந்த கிரியேட்டிவிட்டி இருக்கிறதுனால தான் இப்ப அந்த லொல்லு சபா டீம்ல இருந்த மேக்சிமம் பேர் வந்து திரையில வந்து கலக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா,
பயங்கரமான ஒரு காமெடி ஆர்டிஸ்டா அவங்களோட காமெடி வந்து ரொம்ப நேச்சுரலா இருக்குது. இப்போ நீங்க யாரு கூட கான்டாக்ட்ல இருக்கீங்க? அது சந்தானம் சாரா இருக்கலாம், இல்ல மனோகர் சாரா இருக்கலாம், இல்ல சேஷு அவர்களா இருக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டாங்க. ஜீவா அவர்கள் கூட சீரியல்ல வந்து லீட் ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்ப வரலும் நீங்க யார் கூட கான்டாக்ட்ல இருக்கீங்க? நல்ல ஒரு ரேப்போ.
எல்லாரோடையுமே பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாருமே கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி பேசுவேன். நேரா பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இப்போ குறைஞ்சி போச்சு, என்னால் முடியாது. பட் கால் பண்ணி எல்லாருமே பேசுவாங்க. எப்படி இருக்கீங்க, உங்க உடம்பு எப்படி இருக்கு, நல்ல ரெஸ்ட் எடுங்க, ரொம்ப அலைஞ்சிக்காதீங்க, ரொம்ப பழையபடியாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நல்லா பேசுவாங்க. மேக்சிமம் சந்தானம்லாம் வந்து அம்மா அம்மான்னு ரொம்ப பாசமாக பேசுவார். ஜீவாலாம் நல்லா பாசமாக பேசுவார். எங்கள் சேஷு, சுவாமிநாதன் சார் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசுவாங்க.
இப்போ சந்தானம் சார் எந்த இன்டர்வியூல பேசினாலும் சரி, மனோகர் சாரை பத்தி நிறைய விஷயங்கள் வந்துட்டு சொல்லுவாரு. அவரு கையாட்டாம பேச மாட்டாரு, அவருக்குன்னு ஒரு ஸ்லாங் இருக்குது.
என்னம்மா சௌக்கியமா கேட்கறது அப்படிதான் கேட்பாரு. என்னம்மா சௌக்கியமா குடிக்கிறீனே அப்படின்னு தான் போய் கேட்பாரு.
அவருக்கும் உங்களுக்கும் வந்துட்டு நடந்த ஏதாவது ஒரு ஃபன்னியான மூமெண்ட் இருக்கா?
நாங்க 2 பேரும் சாமின்னு ஒரு படம் பண்ணோமே, சாமி, நம்ம விக்ரம் சார் நடிச்ச சாமி, ஃபர்ஸ்ட் சாமி த்ரிஷாவோட நடிச்சாரு அந்த சாமி.
நம்ம விக்ரம் சார் இது. ஆமா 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 மேம். ஓகே.
அதுல அவர் தான் விக்ரம், நான் தான் த்ரிஷா.
Oh my God, போய் ரீவிசிட் பண்றேன் நான் இன்னைக்கு மறுபடியும்.
பண்ணி 2 பேரும் கடைசியில விக் எடுத்துருவோம்.
அதுதான் அந்த படத்தோட ட்விஸ்ட்டே, லாஸ்ட் கிளைமேக்ஸே அதுதான். அது ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, விக்ரம் சார் டயலாக் பேசும்போதெல்லாம் அவருடைய அந்த அதே மாரி கைய ஆட்டிக்கிட்டு, "நோ அப்படி பேசுற நீ, என்னாத்துக்கு நீ இப்படிலாம் சொல்ற நீ எல்லாம்." அவர் பேசுறதே சாதாரணமா பேசுறதே பார்த்தீங்கன்னா, "என்னம்மா நல்லா இருக்கிறியா? அப்புறம் வூட்லலாம் நல்லா இருக்காங்களா? குழந்தைங்க நல்லா இருக்காங்களா? என்னாத்த சொல்லப்போ" அப்படின்னுவாரு. அப்படி பேசும்போதே அவர் அப்படிதான் பேசுவாரு. ரொம்ப, ரொம்ப, ரொம்ப இன்னசென்ட் அண்ட் ரொம்ப நல்ல மனுஷன்.
அந்த ஆஃப் the கேமுமே அவர் அதே வைப்ல தான் இருப்பாரா?
ஆமா, ஆமா.
அந்த ஒரு டென்ஷன் பார்ட்டி அப்படிலாம்?
டென்ஷன்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது.
அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா அடுத்து உங்க லொல்லு சபா செட்லயே உங்களுக்கு ஈக்குவலா உங்க கூட நிறைய ஜேர்னில இருந்தது வந்து சோபனா அவர்கள்.
ஆமா, சோபனா.
அவங்க வந்துட்டு படங்கள்லயும் சரி ரொம்ப ஒரு பீக்ல இருந்தாங்கன்னு சொல்லலாம். வடிவேலு சாரோட நிறைய காம்போ பண்ணி ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்னாலே அந்த அந்த லிஸ்ட்ல வந்துட்டு அவங்க பேரும் வந்துருச்சு. அவங்களோட இழப்பு வந்துட்டு நீங்க முதல்ல அதை எப்படி தாங்கிக்கிட்டு?
என்னாலலாம் முடியவே இல்ல. என்னால முடிய ஏன்னா, சோபனாவ விட சோபனாவுடைய அம்மா வந்து எனக்கு ரொம்ப தெரியும். வைரராணி அக்கான்னு அவங்க கூட நாடகங்கள் நான் நெறைய நடிச்சிருக்கேன். அவங்க வந்து ஒரே ஒரு தடவ ஷூட்டிங்க்கு வந்தாங்க. அப்பதான் தெரியும், "அக்கா ஷோபி உங்க பொண்ணான்னு?" நாங்கலாம் ஷோபின்னு தான் கூப்பிடுவோம். என்னடி இப்படி கேட்கிற?" அப்படின்னாங்க. அப்பதான் எனக்கு தெரியும். எனக்கு ஃபோன் வந்தப்போ என்னாலலாம் தாங்கிக்கவே முடியல. ஏன்னா
அது நீங்க லொல்லு சபா பண்ணும்போது நடந்த ஒரு விஷயமா மேம்?
இல்ல, lollu saba பண்ணும்போது இல்ல.
அது முடிஞ்சு
லொல்லு சபாலாம் முடிச்சுட்டு நாங்க அதுக்கடுத்து சிரிப்போ சிரிப்பு ஒண்ணு பண்ணோம் நானும் ஷோபியும். அதுல வந்து பாண்டு சாருக்கு நான் பேரா பண்ணேன். அவங்க வந்து இன்னொரு காமெடி ஆர்டிஸ்ட் இருக்காரு. அவருக்கு பேரா அவங்க பண்ணப்போ, அப்ப நாங்க பேசிட்டு இருந்தப்போ, அப்ப கூட அவ வந்து இந்த இந்த மாரி அவ சாகப் போறான்னு தெரியவே தெரியாது. அவ்ளோ நல்லா பேசிட்டு இருந்தா, அவ்ளோ சிரிச்சு பேசிட்டு இருந்தா. அவங்க வீட்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லுவா. எல்லாமே கலகலப்பா பேசுவா. அப்படியேப்பட்ட பொண்ணு திடுதிப்புன்னு இப்படி இறந்துட்டாங்கிறதே ஜீரணிக்க முடியல. நான் எங்களால வந்துட்டு ரொம்ப நாள் அத வந்து நெனச்சு கூட பார்க்க முடியாம அப்படி ஒரு வேதனையில இருந்தோம் நாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. வந்து சாஞ்சுக்குவா. அப்படியே மேல வந்து சாஞ்சுக்குவா. "அக்கா எப்படிக்கா இருக்கீங்க? அக்கா தூக்கமா வருதுக்கா எனக்கு. நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்க்கா" அப்படின்னுவா.
அவங்க குரலே ஒரு மாதிரி இனிமையா இருக்கும்ல, ரொம்ப கிளி மாதிரி இருக்கும் அவங்க வாய்ஸ்.
ஆமா, ஆமா. ரொம்ப நல்லா பேசுவா. ரொம்ப வந்து நம்ம நம்ம குடும்பத்திலேயே இருக்கிற ஒரு பொண்ணு மாரி பேசுவா அவ. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுங்க. அவள இழந்தது உண்மையிலே சொல்றேன். ஒரு நகைச்சுவை நடிகைய இந்த சினிமா உலகம் இழந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது உண்மை. ஏன்னா, அவ நல்ல கேரக்டர் நல்லா பண்ணுவா நகைச்சுவை.
நிச்சயமா நிச்சயமாமா. ஏன்னா அது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி தான் இன்னைக்கு வரலும். தண்ணி தண்ணி தண்ணி.
நீங்க மிஸ் பண்றீங்களா?
வேண்டாம். அத நான் வந்து ஆமா.
ஏன்னா உங்க கூட தான் அவங்க நிறைய நடிச்சிருக்காங்க.
ரொம்ப என்ன சொல்றது, எனக்கு சொன்னா அழுகை தான் வருது எனக்கு.
சரிம்மா, ஃபைன்.
நைட்ல தூக்கம் வரலன்னா கால் பண்ணி பேசிட்டு இருப்பா. எனக்கு தூக்கம் வரல நீங்க பேசுங்க அப்படின்வா.
சரி, இந்த நடிப்பு தாண்டி நீங்க வந்து டப்பிங் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்கம்மா.
ஆமாம்மா. டப்பிங் ஆர்டிஸ்டாவும் நான் இருந்தேன்.
எப்போ அது ஸ்டார்ட் பண்ணீங்க? இல்ல நடிப்போடயே வந்துருச்சா தொடர்ந்து அந்த டப்பிங்?
இல்ல, நாங்கெல்லாம் நாடக ஆர்டிஸ்டுகள் எல்லாருமே டப்பிங் ஆர்டிஸ்டா மாறிட்டோம். மேடை நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் முக்கால்வாசி மேடை நாடகத்துல நடிச்சிட்டு இருந்தவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அந்த டயலாக்ஸ்லாம் கரெக்டாக மாடுலேஷனோட பேசுறதுக்கு டக்குன்னு டயலாக்ஸ், நாங்கெல்லாம் டயலாக்ஸ் ஆல்ரெடி பாடம் பண்ணிடுவோம். இத்தனை ஒரு டிராமால மொத்தம் 20 சீன் இருக்குன்னா அதுல வந்து எங்களுக்கு 15 சீன் இருக்கும். அந்த 15 சீன் டயலாக்கும் நாங்கள் பாடம் பண்ணியிருப்போம். எங்கள் டயலாக்ஸ் மட்டும் இல்லை, கூட நடிக்கிறவங்களுடைய டயலாக்ஸும் நாங்கள் பாடம் பண்ணியிருப்போம். ஸோ அதனால எங்களுக்கு வந்து போய் பார்ப்போம், படம் கொஞ்ச நேரம் பார்ப்போம், பார்த்துட்டு டயலாக்ஸ் தான் டயலாக்ஸாக ஓகே டேக் போகலாம். ஸோ அந்த ஸ்பீட்னஸ் பார்த்தீங்கன்னா ட்ராமா ஆர்டிஸ்ட் கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். அப்படியே மற்றவங்கெல்லாம் இப்போ என்னுடைய டாட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாடக அனுபவங்கள் கிடையாது. பட் அவங்களுக்குலாம் அந்த பார்த்த உடனே அந்த கிராஸ் பண்ணுற அந்த கிரகிச்சுக்கிறதுக்கு தெரியும், இதுதான் டைலாக்கு. குழந்தையிலேருந்தே பேசுகிறாங்க என் பசங்கெல்லாம், சின்ன குழந்தையிலேருந்தே பேசுகிறாங்க. ஸோ அவங்களுக்கு அது பார்த்த உடனே டைலாக் பார்த்தோன்னா ஓகே டேக் போகலாம். ஸோ அந்த மாதிரி அது மாதிரி தான் நாடகங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது டப்பிங் ஆர்டிஸ்டுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ராதா ரவி அண்ணன் தான் வந்து தலைவர் அதுக்கு. அவரும் கூடயும் நான் நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கேன். அதனால அண்ணங்கிட்ட போய் கேட்டேன், நான் டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆகணும், போய் யூனியனில் போய் சேர்ந்துக்கோமா, போய் டப்பிங் ஆர்டிஸ்ட் போய் படங்கள்லாம் டப்பிங் பேசலாம் அப்படின்னு பேசினேன். திருமலை படத்தில் சாந்தி வில்லியம்ஸ்க்கு பேசியிருக்கேன்.
ஓ! ஓகே, ஓகேம்மா.
விஜய் சார் படம் திருமலை தெரியும்ல, அதில் சாந்தி வில்லியம்ஸ்க்கு பேசினேன்.
திருமலை படம். ஜோதிகா மேம்.
<clears throat> அதுக்கு முன்னாடி மற்றவை நேரில் ஒரு படம், அநேகமாக அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். மௌலி சார் டைரக்ஷன். இப்போ பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட் இருக்காங்க நித்யா மேடம், நித்யா ரவீந்தர், அவங்களுக்கே நான் டப்பிங் பேசினேன். அப்புறம் தசரதன் டைரக்டர் தசரதன்னு ஒருத்தர், அவருடைய படம் சரணம் ஐயப்பான்னு ஒரு படம், அதில் ராஜ்கிருஷ்ணான்னு ஒருத்தர். ஐயப்பனுடைய வயசே 13 தான். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த இதோட இதுவாயிடு, அந்த ஐக்கியம் ஆயிடுவார் இல்லையா? அந்த 13 வயசு பையனுக்கு பேசுனா மேக்சிமம் அந்த 13 வயசு பையனை வச்சு ஆடிஷன் எடுத்தா அவங்களுக்கு அந்த ஜென்ஸ் வாய்ஸ் வருது, இல்லைன்னா லேடிஸ் வாய்ஸ் மாதிரி வருது, இல்லைன்னா ரெண்டு கட்டா வாய்ஸ், அதுதான் ரெண்டு கட்டா வாய்ஸ் தான் அது. அப்போ வந்து என்ன செஞ்சாங்க, லேடிஸ் வாய்ஸே போடலாம் அப்படின்னு போட்டு நான் தான் பேசினேன் ஐயப்பனுக்கு முழுக்க முழுக்க.
திருமலையில சாந்தி வில்லியம் மேம்க்கு பேசியிருக்கீங்க இல்லையா? அந்த டயலாக் ஏதாவது ஒரு டயலாக்.
எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் சொல்கிறேன். அது என்னன்னா, விஜய் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுகளில் ஒரு ஃப்ரெண்டுக்கு அம்மா சாந்தி வில்லியம்ஸ். அப்போ என்ன செய்வாங்க, இந்த வில்லன்லாம் என்ன செய்வாங்க, அவருடைய ஃப்ரெண்ட்ஸை எல்லாரையும் கடத்தின்னு போயிடுவாங்க. கடத்தின்னு போறச்ச எல்லாரும் வந்து விஜய் கிட்ட வந்து முறையிடுவாங்க. அப்போ சாந்தி வில்லியம்ஸ் அவங்களும் வருவாங்க.
திருமலை திருமலை, என் புள்ளைய காணும் திருமலை, என் புள்ளைய காணும், என் புள்ளைய யாரோ இழுத்துன்னு போயிட்டாங்க திருமலை, எப்படியாச்சும் என் புள்ளைய என்கிட்ட கொண்டு சேர்த்துரு திருமலை, ஐயோ திருமலை எப்படியாச்சும் என் புள்ளைய சேர்த்துரு திருமலை.
ஐயோ! ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்நியன் மாதிரி என்ன கேரக்டர் கொடுத்தாலும் மாறுறீங்களே.
இல்லைன்னா நடிகையா இருக்க முடியாதும்மா.
இப்போ இந்த அளவுக்கு இருக்காங்களான்றது எங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது வியப்பா இருக்குது. நாங்க அந்த தியேட்டர்ல பார்த்துட்டு இப்போ நேர்ல உட்கார்ந்து பார்க்கும்போது நல்லா பேசுறீங்க, இப்படின்றதுக்குள்ள மாறிடுறீங்களா?
உடனே சாந்தி வில்லியம்ஸ் உள்ள வராங்களே, நீங்க கேட்ட அடுத்த நிமிஷம்
அடுத்து உங்க மனசுல நிக்கிற ஏதாவது ஒரு வசனம்.
முந்தானை முடிச்சுல வந்து பாக்யராஜ் சாருடைய ஒய்ஃப் பூர்ணிமா ஜெயராம் இருப்பாங்களே, பூர்ணிமா ஜெயராமோட தங்கச்சிக்கு பேசியிருப்பேன்.
ஓகே.
அவங்க ஒரே ஒரு ரெண்டு சீனை தான் வருவாங்க.
சீன் 2 சீன் வருவாங்க அவங்க அம்மாவோட.
அவங்க அம்மாவோட வருவாங்க, பாவாடை போட்டிருப்பாங்க. அவங்க அம்மா என்ன செய்வாங்க, பெரிய பொண்ணு தான் இறந்துட்டாலே தன் சின்ன பொண்ணை வந்து அவரை கல்யாணம் பண்ண சொல்லி கேட்கலான்ட்டு அவங்க வருவாங்க. அதுக்குள்ள அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், அவருக்கு ஊர்வசி கூட கல்யாணம் ஆயிருக்கும். அப்போ வரும்போது பாக்யராஜ் சார்கிட்ட பேசுறது தான், மாமா எப்படி இருக்கீங்க? சரிங்க மாமா. அவர் உடனே குழந்தை இப்படின்னு இடி செல்லம், இல்லோட செல்லம், இல்லோட செல்லம், இல்லோட செல்லம், மாமா நான் பாப்பா தூக்கிட்டு போறேன்.
அந்த முக பாவனையும் அப்படியே வந்துருது இல்ல உங்களுக்கு. இப்ப வந்து நம்ம சுச்சுவேஷன் கேம் விளையாட போறோம்.
ம் ம்
2 சுச்சுவேஷன். முதல் சுச்சுவேஷன் என்னன்னா, என்ன வந்து நீங்க திட்டணும்.
ம்
எப்படின்னா, நான் உங்ககிட்ட பேசுறது உங்களுக்கு பிடிக்கல, நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்விகள்லாம் உங்களுக்கு பிடிக்கல, அதனால அதுக்கு நீங்க வந்து கோவப்பட்டு என்ன திட்டுறீங்க. இதான் ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷன். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
3 2 1.
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நான் யாருன்னு தெரியுமா? உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? நீ கேட்கிற கேள்வியில ஏதாவது நியாயம் இருக்கா? நான் பதில் சொல்ற மாதிரி நீ கேள்வி கேட்கிற? எல்லாம் என்ன, நீ எல்லாம் என்ன படிச்சுட்டு வந்திருக்கீங்க? நீங்க எல்லாம் படிச்ச லட்சணம் இவ்வளவுதானா? ஏன் உங்க அப்பா அம்மால உங்களுக்கு எப்படி பேசணும் எப்படி பழகணும் சொல்லி கொடுத்தது இல்லையா? அறிவு இல்ல, பேசாத, இதோடு நிப்பாட்டிக்கோ.
சூப்பரா இருந்துச்சுமா. படையப்பா நீலாம்பரி ஸ்டில் வந்துட்டு மோஸ்ட் ஃபேவரட் ரோல் இன் வில்லினா அந்த ரோல் வந்து எல்லாருக்கும் ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும் நீலாம்பரி.
நீலாம்பரி ராமன்,
அதுல வந்து படையப்பா இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை அடையாம விட மாட்டேன், அது வந்துட்டு உங்க ஸ்டைல்ல.
நீ என்னை என்னதான் வெறுத்தாலோ, நீ என்னதான் என்னை விட்டு விலகி விலகி போனாலோ, நான் உன்னை விட்டு போக மாட்டேன். எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணியே தீரணும், நிச்சயமா சொல்றேன். உன்னை நான் அடையாம விட மாட்டேன். இது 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 என் வாழ்க்கையோட லட்சியம். உன்னை நான் அடைவேன் படையப்பா, உன்னை நான் அடைவேன்.
Thank you boss. And இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு ஹேர் கேர், ஸ்கின் கேர்லாம் நிறைய க்ரீம் யூஸ் பண்றாங்க. ஹேர் ஸ்ட்ரைட் ஆகுனா ஸ்ட்ரைட்டனிங் யூஸ் பண்றோம் நாங்க. முடி கம்மியா இருந்தா எக்ஸ்டென்ஷன் வச்சுக்கிறோம். அப்போ நீங்க எந்த மாதிரி ஒரு மேக்கப் ரொட்டீன் ஃபாலோ பண்ணீங்க?
அப்போல்லாம் உங்களுக்கு மேக்கப்லாம் இப்பத்தி இருக்கிற மாதிரிலாம் நிறையா மேக்கப்லாம் அப்போ கிடையாது. ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பொடி, சிகப்பு கலரில் ஒரு பொடி, வெள்ளை கலரில் ஒரு பொடி, மூணையும் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக குழச்சி டப்பு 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 டப்புன்னு தட்டி விடுவாங்க முகத்தில். வித்தின் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்பத்தி மேக்கப்லாம் கெட்டுச்சு, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அது என்ன பொடி?
அது வந்து அவங்க தான் செய்வாங்க, எனக்கு தெரியாது. அதெல்லாம் அவங்க எல்லாமே அவங்களுடைய கைப்பக்குவம் தான், அதெல்லாம் இயற்கையாக பண்ணுறது தான்.
அது வந்து எல்லாமே ஹோம்மேடா தான் இருக்கும். மேக்கப்லாம் பண்றதை தாண்டி வீட்ல நீங்க எந்த மாதிரி உங்களை டேக் கேர் பண்ணிப்பீங்க? நீங்க நடிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஒரு டைம்ல வீட்டுக்கு வந்து இப்போ மேக்கப் ரிமூவ் பண்றதுக்குலாம் இப்போ மேக்கப் ரிமூவர்னு ஒரு கிளென்சர் இருக்குது, அதை வச்சு பண்ணிக்கிறோம். நீங்க எதை வச்சு மேக்கப் ரிமூவ் பண்ணீங்க?
மேக்கப் ரிமூவ் பண்ணணும்னு சொன்னாலே தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெயால் தான் முகத்தை நல்லா ஃபுல்லாக முகத்துக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே ஊற வச்சுட்டு, ஏன்னா இதெல்லாம் உள்ள உள் வாங்கியிருக்கும் இந்த மேக்கப் இதெல்லாம், அதெல்லாம் இது தேங்காய் எண்ணெயால் அது வெளியே எடுத்து முகத்தை ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே முகத்தை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் டவல் போட்டு ஃபுல்லாக தொடச்சிட்டு அப்படியே உட்காந்துருப்போம். டக்குன்னு சோப் போட்டு வாஷ் பண்ண மாட்டோம் முகத்தை, அப்படி செய்யக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் இருந்தால், என் வீட்டில் இருக்கோம் அப்படின்னா தலைக்கு நிறைய எண்ணெய் வச்சு தலையை திக்காக பின்னல் போட்டு டைட்டாக பின்னல் போட்டு கொண்டை போட்டு வச்சுருப்போம். முகத்துக்கு எண்ணெய் தடவுறது, கை கால்லாம் எண்ணெய் தடவி அதான் தேய்ச்சி குளிப்போம். அதுதான் எங்களுக்கு மஞ்சள். மஞ்சள் பொடி நிச்சயமாக எல்லாம் இந்த கஸ்தூரி மஞ்சள்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி அதுதான் உடம்பெல்லாம் ஃபுல்லாக தேய்ச்சி குளிப்போம். அப்போ தான் அந்த உடம்புல முடியெல்லாம் இருக்காது. அதுதான் எங்களுடைய ஹேர் ரிமூவர். இப்போதெல்லாம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதுதான் நாங்கள் அப்படி தான் பார்த்துப்போம்.
அதுதான்.
சாப்பாட்டு விஷயத்தில் நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்போம். எல்லாருமே சாப்பாட்டு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறையாலாம் வந்து எடுத்துக்க மாட்டோம். நிறையலாம் அப்போல்லாம் ஒன்றும் பெருசாகவும் கிடைக்காது, ரைஸ் தான், சாம்பார் சோறு இல்லைன்னா தயிர் சோறு ரசம் சோறு அவ்வளோதான், அப்படி தான் கிடைக்கும். பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன், இவ்வளோ இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்ட்டு நிறைய ஆனியன் சேர்த்துக்குவோம் சாப்பாட்டில். ஆனியன் நிறைய சேர்த்துக்குவோம், அது நல்லது உடம்புக்கு, பிளட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி அது சேர்த்துக்குவோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரணம் தான்.
அண்ட் பாத்தீங்கன்னா ஃபைனலி உங்களை படங்கள்ல வந்து குறைவா தான் நாங்க ஆன் ஸ்கிரீன் வந்து பார்த்திருக்கோம். திரையரங்குல படங்களை கம்மியா தான் பார்த்திருக்கோம். எப்போ வந்து நீங்க ரீஎன்ட்ரி தர போறீங்க?
இனிமேலா?
ரீஎன்ட்ரி இனிமேல்.
இனிமேலா அது ஏதாவது அதிசயம் நடந்தாதான், யாராவது இந்த மாதிரி நேரத்துலையும் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு யாராவது கடவுள் மாதிரி வந்து வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பண்ணுவேன். எனக்கு பிரச்சனை, எனக்கு கால் மூட்டு வலி, நடக்க முடியாது, இந்த ஒரு கண் பார்வை தெரியாது, இவ்வளோ பிரச்சனை எனக்கு இருக்குது. இதையெல்லாம் மீறி யாராவது எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நிச்சயமாக பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கேமரா ஃபியர் கிடையாது. என்ன சொல்லித் தராங்களோ அதை நான் வாங்கி பண்ணிடுவேன்.
சிறப்பு. இப்போ இருக்க தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒரு நடிகர் கூட நான் அவங்களுக்கு அம்மா ரோல் பண்ணும் அந்த மாதிரினா எந்த ரோல் ஒரு செல்ல பிள்ளையா நீங்க நினைச்சுக்கிட்டு இவங்களுக்கு நான் அம்மா ரோல் பண்ணா எனக்கு ஓகேப்பா ஹாப்பி அப்படின்னா எந்த hero?
Ajith sir.
Super.
Ajith சாருக்கு அம்மாவா நடிக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அவர் என்னோட செல்ல பிள்ளையா இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன்.
சிறப்பு. இந்த உங்களோட இவ்வளோ பெரிய ஜேர்னியை நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. அண்ட் சொன்ன மாதிரி தான் அந்த அன்னியன் மாதிரி டக்குன்னு அந்த செகண்ட்ல வந்து மாத்தி எக்ஸ்பிரஷன் கொடுக்குறேன். நீங்க சொன்னீங்க எனக்கு மூட்டு வலி இருக்குது, எனக்கு கண் வந்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு கம்மியா தான் விசிபிலிட்டி இருக்குன்ட்டு. ஆனா இதெல்லாம் தாண்டி அந்த ஒரு ஆர்ட்டுன்னு வந்துட்டா உங்க முகத்துல இருக்க அந்த எக்ஸ்பிரஷன் வந்துட்டு அது ஒண்ணு போதுமா? டெஃபினட்டா வந்துட்டு உங்களுக்கு அப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ரொம்ப thank you எங்களை என்டர்டைன் பண்ணதுக்கு. இன்னும் வந்துட்டு we are waiting for your reentry. வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் பலிக்கணும், உங்களுடைய வேண்டுதலும் பலிக்கணும்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே.